ஏங்க இந்த வீடு தாங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
ஓ, இந்த வீடு தானா? சரி சரி. அனிதா, நீ வேற சொல்லாம கொள்ளாம வந்துட்டு அவங்க அக்கா வீட்டுக்கு. அவங்களுக்கு எதுவும் இன்ஃபர்மேஷன் வேற கொடுக்கல. என்ன பண்ண போற?
ஏங்க அதாங்க சர்ப்ரைஸு.
சப்போஸ் அவங்க வீட்டில் இல்லைன்னா என்ன பண்ணுவ? அப்புறம் வந்தது வேஸ்ட்டாக போயிடும்.
ஏங்க அதான் ஷாக் கொடுத்தாதாங்க நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, ரெண்டும் தூங்கிடுச்சுங்க. முதல்ல இவங்க ரெண்டையும் எழுப்பணும்.
சரி, நான் வெளியே நிற்கிறேன், நீ கூட்டிகிட்டு வா பிள்ளைங்கள.
எந்த வேலையும் பண்ணாதீங்க, எல்லா வேலையும் நான் தான் பண்ணணும். உங்கள் பிள்ளைங்க தானே, எழுப்ப கூட மாட்டீங்களோ?
சரிம்மா தாயே, வந்த இடத்துல சண்டை போடாமல் இரு, எழுப்பி விடுறேன். அணுக்குட்டி, அணுக்குட்டி, எந்திரிங்கடா, பெரியம்மா வீடு வந்துருச்சு, எந்திரிங்க.
எந்திரிக்கிறாளான்னு பாருங்க. ஏ அனு, ஏ அனு எந்திரிடி.
சத்தம் போடாத பிள்ளைய, உன் மடியில் ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான் பாரு, முதல்ல அவனை எழுப்பு. என் பிள்ளைய எதுக்கு நீ திட்டிட்டு இருக்க?
ஆமாம், உங்கள் பிள்ளைய சொன்னால் மட்டும் உங்களுக்கு கோவம் வந்துடும். என் பையன் அதே மாதிரி நீங்களும் சொல்லக்கூடாது. ஆதி, ஆதி எந்திரிமா, எந்திரிங்க, பெரியம்மா வீடு வந்துருச்சு, எந்திரி.
ஐ அப்பா, பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டோமா? ஐ ஜாலி ஜாலி.
ஆமாடா செல்லம், வந்துட்டோம். சரி வாங்க, காரை விட்டு இறங்கலாமா?
ஆ ஓகேப்பா.
ஆதி, ஆதி எந்திரிடா, உங்கள் அக்காலாம் எந்திரிச்சு வெளியே போயிட்டாங்க, எந்திரிமா.
அம்மா பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டோமோ?
ஆமாடா வந்துட்டோம், வா வெளியே போகலாம்.
ஆ ஓகேம்மா, ஜாலி ஜாலி.
நீ பிள்ளைங்களா உள்ள கூட்டிட்டு போ, நான் கார் பார்க் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரிங்க. ஆதி, அனு வாங்க எல்லாரும் உள்ள போகலாம்.
ஆ ஓகேம்மா.
என்னடி இது கொலக்கட்டை மாதிரி இருக்குது, இதை போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. என்கிட்ட சொன்னால் நானே செஞ்சு தருவேன்ல.
அம்மா எப்பயும் எங்கள் வீட்டில் தானே செஞ்சு கொடுக்குறீங்க, அதான் வெளியில் வாங்கிட்டு வரலாமேட்டு வாங்கிட்டு வந்தோம். நல்லா தாம்மா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. அந்த ரெட் சட்னி இருக்குது பாருங்க, அதை தொட்டு சாப்பிட்டா தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடுங்க.
எனக்கு என்னமோ அவ்வளோக்கா பிடிக்கலடி. என்னத்தையும் காசை எதுக்கு தான் வேஸ்ட்டு பண்ணுறீங்களோ தெரியல.
அட போங்கம்மா, உங்களுக்குலாம் அந்த டேஸ்ட்லாம் பிடிக்காது. பரவாயில்ல, சாப்பிடுங்க.
அம்மா மோமோஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? நான் தான் வாங்கினேன். அடி போடி, இது என்ன கீமோஸு கோமோஸுன்ட்டு, நல்லாவே இல்லை. அம்மா அது கீமோஸ் கிடையாது, மோமோஸ். அடி என்னத்த மவுசோ, எனக்கு பிடிக்கலடி.
<laughs> அம்மா காமெடி பண்ணாதீங்கம்மா.
அடி போங்கடி, எனக்கு வாயில் வராத பேரை சொன்னா அப்புறம் என்னத்தை நான் சொல்கிறது. சரி கூடுங்க, நானே சாப்பிட்றேன், உங்களுக்கெல்லாம் பிடிக்காது. இந்தாடி அம்மா நீயே சாப்பிடு, எனக்கெல்லாம் வேணாம். கொலக்கட்டையை நானே செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். விட்டா மடியில் உட்காந்துருவ போல, கீழே தான் உட்கார வேண்டியது தானே. இடிச்சு பிடிச்சிட்டு தான் உட்காருவா. உட்காருவாம்மா உன் மடியில்? ரொம்ப நாள் ஆச்சுல உன் மடியில் உட்காந்துட்டு. இரு உட்காரேன்.
ஆர்த்தி சும்மா இருடி, நீ வேற.
அம்மா தானேக்கா சொன்னாங்க, அதனால தான்.
அக்கா பெரியம்மா எப்படி இருக்கீங்க?
ஏ அனிதா எப்படி இருக்க? நீ பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம வந்திருக்க. அதான்க்கா சர்ப்ரைஸு. நீ எப்படி இருக்கக்கா? ஏ எனக்கு தலைக்காலே புரியலடி. ஏ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ரெண்டு வருஷம் கழிச்சு வந்திருக்கடி, பரவாயில்ல, எங்கள் வீடெல்லாம் தெரிஞ்சிருக்கு உனக்கு. நானாச்சும் வரேன், நீ வரியா பெங்களூருக்கு? ஆ அடி அதெல்லாம் இருக்கட்டும், வாடி முதல்ல வந்து உட்காருடி.
ஆ வரேன்க்கா, வாக்கா வாக்கா. ஏ ஆத்திமா கனிமா ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்கடா? சித்தி என்ன சர்ப்ரைஸா? செம சித்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஆத்திமா, நீ எப்படிடா இருக்க? நானும் சூப்பர் சித்தி. ஆமாம் சித்தப்பா எங்க, தம்பி எங்க? காரை பார்க் பண்ணிட்டு இருக்காரு உங்க சித்தப்பா. சித்தப்பா கூட தான் தம்பி இருக்கான், அப்பா வந்துருவாங்க. சூப்பர் சித்தி, வாங்க வாங்க வந்து உட்காருங்க. ஆ உட்காடுறேன்டா.
அனுக்குட்டி, ரொம்ப நாள் ஆச்சுடா உன்னை பார்த்து. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஓ நாங்களாம் சூப்பர்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அம்மா, இப்போ நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
அக்கா நானும் ஆதியும் ரெண்டு பேருமே சிக்ஸ்த்து போகிறோம்க்கா.
ஓ, அவ்வளோ பெரிய பசங்களாயிட்டீங்களா? உங்களை பார்த்தே ரெண்டு வருஷம் ஆச்சுல.
ஆமாக்கா, அம்மா தான் எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. எப்படியோ இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் தான் கேட்டுகிட்டே இருந்தேன் பெரியம்மா வீட்டுக்கு போகணும், அக்காங்கெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு.
சரி வா உட்காரு, அந்த மோமோ சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
ஐ மோமோஸா மை ஃபேவரட்க்கா. ஆர்த்தி அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஏ செல்லக்குட்டி அனு, நான் சூப்பராக இருக்கேன்டா, நீ எப்படி இருக்கடா?
நானும் சூப்பர்.
அந்த வாழை அவன் எங்க ஆதி?
இப்போ வந்துருவாங்க்கா.
அனு, நீ ஆர்த்தி அக்கா கூட போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, சரியா? வந்து சாப்பிடுவீங்க, டயர்டாக இருப்பீங்கல்ல.
வாடா நான் உள்ள கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ போகலாங்க்கா, வாங்க.
கனி தங்கம் எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? அம்மாடி எவ்வளோ பெரிய பிள்ளை ஆயிட்டா என் புள்ள. அப்புறம் என்னடி என்ன சின்ன பிள்ளையாவா இருக்கா? கல்யாண வயசே வந்துருச்சடி.
அம்மா நீங்கள் வேற சும்மா இருங்கம்மா. சித்தி நான் சூப்பராக இருக்கேன் சித்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க சித்தி?
நல்லா இருக்கேன்டா, எல்லாருமே நல்லா இருக்கோம்.
அப்புறம் சித்தி செம சர்ப்ரைஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு.
ஆமாம் இருக்க வேண்டாமா, அதான். சரி உட்காரடி, காஃபி எடுத்துட்டு வரேன், குடிப்பீங்க. அவர் வந்துருவார், வந்தோடனே சேர்ந்து குடிச்சுக்கலாம்க்கா. என்னடி உன் வீட்டுக்காரருக்கு லீவ்லாம் இருக்கு போல, ஊருக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காரு, ரொம்ப அதிசயமாக இருக்குது.
பெரியம்மா நான் வந்துட்டேன்.
ஆதி தங்கம் வாங்கடா வாங்கடா. என்ன தங்கம் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
பெரியம்மா நான் சூப்பராக இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பெரியப்பாலாம் எப்படி இருக்காங்க?
எல்லாருமே நல்லா இருக்கோம்டா தங்கம்.
அப்புறம் நான் ஒருத்தன் இங்கே இருக்கேன், என்னை யாருமே கண்டுக்க மாட்டீங்களே.
ஐயோ சித்தப்பா, ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க? வாங்க சித்தப்பா.
வரேன்டாமா, எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சித்தப்பா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
ஓ பார்த்தா எப்படி தெரியுது, நல்லா இருக்கேனா?
<laughs> உங்களுக்கு என்ன சித்தப்பா, இன்னும் அப்படியே சின்ன பையன் மாதிரி தான் இருக்கீங்க.
இப்போ நீ சொன்ன பாத்தியா, உங்க சித்தி காதுல விழுற மாதிரி நல்லா சவுண்டா சொல்லுமா.
என்ன என்னமோ அப்பாவும் மகளும் பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு காதெல்லாம் விழுந்துருச்சு.
அதானே என்னை பத்தி பெருமையா பேசினா உனக்கு பொறுக்காதே.
நம்ம மனசுல என்ன இருபத்தி மூணு வயசு நினப்பு நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா.
சரிம்மா தாயி, ஆரம்பிக்காத.
நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் மாறவே இல்லை. ஐயோ ஐயோ. ரவி வாங்க ரவி, எப்படி இருக்கீங்க? பரவாயில்ல, என் தங்கச்சி எப்படியோ கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஏனி நீங்க வேற, நான் அவளை ஊருக்கு போக தான் சொல்றேன், அவ தான் வரமாட்டா. நீங்க கூட்டிட்டு போனாதான் வருவேன் அப்படின்னு சொல்றா. அப்புறம் நான் என்னன்னு பண்றது?
ஆமாம் குடும்பத்தோடு போனால் தானே நல்லா இருக்கும், அதனால தான்.
அதான் இப்ப கூட்டிட்டு வந்துட்டேன்ல.
சித்தப்பா சித்தி ரெண்டு பேர் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, வந்துட்டு காஃபி குடிப்பீங்க.
ஆமாம் எனக்கு பசிக்குது லைட்டாக.
ஏச்சோ என் பிள்ளைக்கு பசிச்சிருச்சே, போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்கடா. பெரியம்மாவுக்கு காஃபி இந்த மோமோஸ்லாம் வச்சுருக்காங்க, எல்லாம் சாப்பிட்லாம் சரியா?
சரி அனிதா வா போலாம்.
சரி, இது ஆறி போச்சு இந்த மோமோஸ். எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வைக்கிறியா கிச்சனில்? அம்மா போயிட்டு காஃபி போடுறேன்.
ஓகேம்மா.
மது, அந்த சிக்கனை போட்டு சாப்பிடு, அப்படியே வச்சிருக்கேன். ஐயோ அக்கா, என்னக்கா நீங்கள் பாட்டுக்கு இவ்வளோ கொடுத்துட்டீங்க, என்னால் சாப்பிடவே முடியல தெரியுமா? நீ உனக்கு மட்டுமா சாப்பிட்ற? ஆ, உன் பையனுக்கு சேர்த்து தானே சாப்பிடணும், அதனால தான். நல்லா சாப்பிடுமா.
ஐயோ, இவளை சாப்பிட வைக்கிறதா ரொம்ப கஷ்டம், சாப்பிடவே மாட்டா ஒழுங்காவே.
ஏன் மது, ஃபர்ஸ்ட் இருந்தே இப்படி தானா? நல்லா சாப்பிட மாட்டியோ? சாப்பிடுவேன்க்கா, நான் ரொம்ப அதிகமாலாம் சாப்பிட மாட்டேன். அது அப்படியே பழகிடுச்சுக்கா, லிமிட்டாக சாப்பிட்டே.
அப்புறம் வசந்தி, தப்பாக நினச்சிக்காத, அன்னைக்கு பால் காய்ச்ச அன்னைக்கு வர முடியல. சின்ன பையனுக்கு வேற கொஞ்சம் வயி வயிறு வலியாக அழுதுகிட்டே இருந்தான். அதான் அடுத்த நாள் சரிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலான்ட்டு கூப்பிட்டு போனோமா, அவங்க வந்துட்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அவன் சரியான அழுக அழுதுகிட்டே இருந்தான். அதனால தான் அன்னைக்கு வர முடியல. சரி, இன்னைக்காச்சும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோன்ட்டு தான் வந்தோம்.
அக்கா சாரிக்கா, அன்னைக்கு வர முடியல.
ஐயோ அம்மா மது, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் இன்னைக்கு வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் தெரியுமா? ஆமாம், நீங்கள் தான் காஃபி மட்டும் போதும்னு சொல்லிட்டீங்க. போதுமாம்மா காஃபி, வேறு ஏதாச்சும் சாப்பிடுங்கம்மா. இல்லைம்மா, நான் வரும்போது தான் லைட்டாக சாப்பிட்டுட்டு வந்தேன்னா, அதனால தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத, கொஞ்ச நேரம் கழிச்சு வேணால் பசிச்சா நான் கேட்குறேன், சரியா?
அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும், ரெண்டு நாள் இருந்துட்டு தான் போகணும், சரிங்களா?
ஐயோ வசந்தி, எங்கள் கார்த்தி வேற இருப்பான், உங்கள் அப்பா வேற அங்கே இருப்பாரே, அப்புறம் சமைச்சு போடணுமே. நான் சமைச்சு போடாட்டி வை, உங்கள் அப்பா அவ்வளோதான், என்னை ஒரு வழியை ஆக்கிடுவார். கார்த்தியும் அதே மாதிரி தான், வீட்டு சாப்பாடு தான், கடையில் வாங்கி சாப்பிடவே மாட்டான். இப்போதைக்கு செஞ்சு வச்சுட்டு தான் வந்தோம்.
அக்கா நீங்கள் வாங்கக்கா, ரெண்டு நாள் வந்து நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணுங்க, சரிங்களா?
ஆ சரி மது, கண்டிப்பாக வரோம், ரெண்டு நாள் வந்து தங்குறோம்.
மச்சி தூங்கிட்டானாடா இவன்? ஆமாடா, விளையாண்டுட்டே இருந்தான், அப்படியே தூங்கிட்டான். அப்புறம் மச்சி ஒட்டன்னு சொல்லணும்டா, நான் வந்துட்டு சக்தியை பற்றி கனிட்ட சொல்லிட்டேன்டா அன்னைக்கு. ஓ சொல்லிட்டியாடா, பரவாயில்லையே. ஆமாடா, நீ தான் பின்னாடி எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு சொன்னல, அதனால தான் நான் எதுனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவள் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டாடா, அது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஹே பரவாயில்லையேடா, கனி ரொம்ப ஸ்மார்ட்டா. நான் டீட்டெயிலாக அவர்கிட்ட சொல்லலை அவளை பற்றி ஃபுல்லாக. ஆனால் கனி வந்துட்டு அவங்கள பற்றி கேட்குறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேண்டான்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் நானும் ஃபோர்ஸ் பண்ணலை, ஸோ விட்டுட்டேன். இதுக்கு மேலே பேச வேண்டான்னு மட்டும் சொல்லிட்டாடா. ஓகே, ஏதோ ஒன்று சொல்லிட்டல்ல, அப்புறம் என்ன விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஆமாடா மச்சி, அவகிட்ட சொன்னதுலேருந்து எனக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்குது.
என்ன சார், எனக்கு இல்லாமல் ரொம்ப அன்பாக இருக்கீங்க.
ஏன் உன் மேலே எனக்கு அக்கறை இல்லையோ?
அப்புறம் சார் ரொம்ப ரொமான்டிக் மூடில் இருக்கீங்க போல்.
ஏன்டி ரொமான்டிக்காலாம் நாங்கள் இருக்கக்கூடாதோ?
அதெல்லாம் இருக்கலாம், தப்பில்லையே.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு தான் உன்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். வந்துட்டு பேசிகிட்டு இருந்தா கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுற.
ஏன் இன்னைக்கு நைட்டு மட்டும் எங்கேயாச்சும் போகிறீங்களோ?
ஆமாம் நிமி, யூஎஸ் போகிற நாளைக்கு நானும் ஆர்கேவும் வரதுக்கு டூ வீக்ஸ் ஆகும்.
எங்க அமெரிக்காலாம் போகிறீங்க, எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போக வேண்டியதானே ஃபேமிலி ட்ரிப் மாதிரி. என்னங்க நீங்கள் மட்டும் அப்பப்போ போயிட்டு வரீங்க, நாங்களாம் இருக்கோம்ல.
இது பிஸ்னஸ் மீட்டிங் அவார்ட் ஃபங்க்ஷன்மா, ஸோ ஃபேமிலிலாம் கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல. கண்டிப்பாக நம்ம போகலாம் என்ன?
இப்படி தான் கல்யாணம் பண்ணதுலேருந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க, இது வரைக்கும் கூட்டிகிட்டு போகல.
ஹலோ மேடம், அதுக்குள்ளே நீ கன்சீவ் ஆகிட்ட, அப்புறம் டெலிவரி ஆயிடுச்சு, அப்புறம் சின்ன பையன் இருந்தான், இப்போ தான் உனக்கு கொஞ்சம் பெரிய பையன் ஆகிட்டான்ல, கண்டிப்பாக போகலாம் என்ன?
சரி சரி பொழைச்சிப்போங்க. அப்புறம் பேக்கிங்லாங்க நாளைக்கு பண்ணிக்கலாமா?
நாளைக்கு நைட்டு தான்மா ஃப்ளைட்டு, ஸோ மார்னிங் வந்து பேக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரிங்க. சரி வாங்க போய் தூங்கலாம்.
ஏடி உன்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தா இவ வேற தூங்கணும் தூங்கணும்னு சொல்லுவா. இன்னைக்கு தூங்கலாம் முடியாது.
நீங்கள் எதுக்கு பிளான் பண்ணிட்டீங்கன்னு தெரியுது, அதெல்லாம் முடியாது, போங்கங்க.
ஏன்டி இப்படி பண்ணுற? ரெண்டு வாரம் கழிச்சு தான் அப்புறம் உன்னை பார்க்க முடியும், பரவாயில்லையா?
அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, போங்க. என்னங்க கனவுக்குள்ளே போயிட்டீங்களோ? சரி கனவுலையாச்சும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கோங்க.
வேற வழி இல்லை.
எனக்கும் இப்பவே திருச்சி மச்சான் உன்ன பார்த்து.
கடைசியில் இந்த நிமி என்ன கனவுல டூயட் பாட வச்சுட்டாளே.
பீச் வந்துட்டு எங்கடி என்னை கூட்டிகிட்டு போகிற?
ஆ அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல வேண்டாமா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? Bye bye.
ஏய் விடுடி, கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம்.
No no, bye bye friends.
இல்ல இவ ரோசா கொடம்.